வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் 9, 10வது வட்டத்தில் SIR பணியின் சிறப்பு முகாமை பார்வையிட்டார் திமுக மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி S.கணேசன். தமிழகம் முழுவதும் SIR என்ற வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியான பூத்திற்கும் உட்பட்ட பகுதியில் தேர்தல் ஆணையம் சார்பாக BLO நியமனம் செய்யப்பட்டு நாள்தோறும் 2025ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்களுக்கான SIR விண்ணப்ப படிவம் வழங்கி வருகின்றார்கள். இவ்விண்ணப்ப படிவத்தில் வாக்காளர் பெயர், வாக்காளர் தந்தை, தாயார் மற்றும் துணைவியார் பெயருடன் அவர்களின் வாக்காளர் அட்டை எண்ணை பூர்த்தி செய்து கடந்த 2005ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்றுள்ளதா என்பதையும் பூர்த்தி செய்து புதிய புகைப்படத்துடன் அந்த பூத்திற்கான BLOவிடம் திருப்பி அளிக்கப்பட வேண்டும். இவ்விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதில் பொதுமக்களிடம் பல்வேறு சந்தேகங்கள் ஏற்பட்ட நிலையில் கடந்த 19.11.2025 முதல் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் சிறப்பு SIR முகாமில் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்ய BLO நபர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டு தற்போது நடைபெற்று வருகிறது. இம்முகாமில் BLO உடன் அரசியல் கட்சியினரின் BLA2 பாக முகவர்கள் இணைந்து வாக்காளர்களை விடுபடாமல் பூர்த்தி செய்ய பணி செய்து வருகின்றார்கள். இதனைத் தொடர்ந்து விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை இன்று 23.11.2025 9வது வட்டம் மற்றும் 10வது வட்டத்திற்குட்பட்ட பூத்துகளுக்கான சிறப்பு முகாம் திருவொற்றியூர் சன்னதி தெரு மாநகராட்சி தொடக்கப்பள்ளி பூந்தோட்டம் தெருவில் அமைந்துள்ள அரசு அறிவியல் மற்றும் கலை கல்லூரி மற்றும் தரம் இந்துஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலும் நடைபெற்று வருகிறது. இம்முகாம்களில் திமுகவை சார்ந்த BLA2 பாக முகவர்கள் BLO உடன் இணைந்து விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து பொதுமக்களுக்கு உதவி செய்து வருகின்றார்கள். இப்பணியினை திருவொற்றியூர் வடகிழக்கு சென்னை மாவட்ட திமுக அவைத்தலைவர் குறிஞ்சி S.கணேசன் பார்வையிட்டு திமுகவின் BLA2 பாக முகவர்களை ஊக்கப்படுத்தினார்.